தாஜ்மஹால் தாசன். அவள் தன் இதயத்தை ஒரு இளைஞனிடம் பறிகொடுத்துவிட்டு ஏங்குகிறாள். மூங்கில் அரிசி வெந்தபின் உணவாகத்தானே வேண்டும். கொரிய மொழி கவிஞர் கிம் லிங். ஆதியில் வார்த்தைகள் மட்டும் இருந்தன. ஆதாம் ஆப்பிளை பறித்த பின் அந்த வார்த்தைகள் காதல் கவிதைகளாக மாறிவிட்டன. உலகின் மிகப்பெரிய காதல் கவிதை காதலியின் பெயர்தான். மிகப்பெரிய காதல் கவிதை ஆயிரத்தி எட்டு முறை எழுதப்படும் காதலியின் பெயர். காதலுக்கும் கவிதைக்கும் எப்படி என்ன தொடர்பு? காதலில் கிறுக்கல் கூட கவிதையாகிவிடும். ரசவாதம் எங்கனம் நிகழ்கிறது? அன்னாய் வழி வேண்டன்னை என்று ஆரம்பிக்கும் சங்க இலக்கிய கவிஞர்கள் தொடங்கி அவள் காற்று நான் பலூன் என்று உருகும் சூரியன் எஃப்எம் கவிஞர்கள் வரை காதலிகி கண்ணீர் மல்கி கசிந்துருகும் காரணம் என்ன? காதல் நம் மனதில் உள்ள மெல்லிய பிரதேசங்களுக்கு அழைத்து செல்கிறது. மழையை மட்டுமல்ல, வெயிலையும் ரசிக்க செய்கிறது. பெண்கள் மட்டுமல்ல, ஆண்களும் வெட்கப்படும் தருணங்கள் உண்டு என்று அறிமுகப்படுத்துகிறது. கருவறையின் கதகதப்பான இருட்டில் கால் மடக்கி உடல் சுருக்கி மீண்டும் ஒரு முறை ஏதுமற்ற மௌன பெருவொளியில் உறங்க வைக்கிறது. காதல் ஒரு வினோதமான வீடு. அந்த வீட்டின் ஒரு அறையில் வயதின் தேன் துளிகள், இன்னொரு அறையில் பிரிவின் கண்ணீர் துளிகள், பிரிதொரு அறையில் துரோகத்தின் இரத்த துளிகள். கடைசி அறை கல்லறையாய் இருக்கிறது. காற்றில் மிதக்கும் ஒற்றை இறகென காலத்தை கடந்து கீழே விழுந்த நிம்மதியாய் நாம் உறங்குவதும் அந்த அறையில்தான். கடைசி கணங்கள் கண்களில் உறைந்திருக்க நிறைவேறாத ஆசையுடன் புரண்டுபடுத்தும் அந்த அறையில்தான். பச்சையப்பன் கல்லூரியில் நான் எம்ஏ தமிழ் இலக்கியம் படித்து கொண்டிருந்த காலம். என்னை தவிர என்னை சுற்றியிருந்த எல்லா மாணவர்களும் காதலித்து கொண்டிருந்தார்கள். நான் பெண் பாக்களை விட்டுவிட்டு வெண்பாக்களை மனப்பாடம் செய்து கொண்டிருந்தேன். என் பாலைவனத்தில் மழை பெய்யும் போதெல்லாம் புடைப்பிடித்தபடி கவிதை எழுதி கொண்டிருப்பேன். அந்த மேகங்கள் தலைக்கு மேல் கடந்து சென்றுவிடும். அவ்வப்போது பத்திரிகைகளில் என் கவிதைகள் பிரசுரமாகி கொண்டிருந்தன. கவிதைகள் என்றாலே காதல் கவிதைகள் என்பது அல்ல. காதல் கவிஞர்களை நாடு கடத்த வேண்டும். காகித விலையேற்றத்திற்கு அவர்களே காரணம். சமூகத்தின் வேறு பக்கங்களை மறைத்துவிட்டு காதலை மட்டுமே முன்னிலைப்படுத்துகிறார்கள் என்ற கருத்து அன்று எனக்கிருந்தது. அப்போதுதான் ஒரு நாள் கவிஞர் தாஜ்மஹால் தாசன் அறிமுகமானார். எங்கள் தமிழ் துறையிலேயே எம்ஃபில் படித்து கொண்டிருந்தார்.
தாஜ்மஹால் தாசன் காதல் கவிதை எழுதுவதில் மன்னர். வெள்ளை வேட்டி, வெள்ளை ஜிப்பா, வாயில் வெற்றிலை, தோளில் ஜோல்னா பை, கையில் கட்டை பேனா, பையில் காதல் கவிதைகள். இதுதான் தாஜ்மஹால் தாசன். அவரை சுற்றி எப்பொழுதும் கல்லூரி ஷாஜகான்கள் மனு கொடுத்தபடி நின்று கொண்டிருப்பார்கள். அண்ணே, அவ இன்ஜினியரிங் படிக்கிறா, ஒரு கவிதை எழுதி கொடுங்க அண்ணே. முதல் மனுவை வாங்கி தாஜ்மஹால் தாசன் தாடியை சொரிந்தபடி எழுதிக்கோ என்பார். இன்ஜினியரிங் படிப்பவளே, என் இதயத்தில் வீடு கட்ட வருவாயா? அந்த கவிதையால் அதை வாங்கிச் சென்றவனின் காதல் வெற்றி பெற தாஜ்மஹால் தாசனின் புகழ் பரவும். கவிஞரே, என் ஆள் ஃபார்ட்டி செவன் பஸ்ஸு வருவா, எப்படியாவது சக்ஸஸ் பண்ணி கொடுங்க என்பான் ஒருவன். உன் ரூட்டும் என் ரூட்டும் ஒரே ரூட்டு, பின் ஏன் நடுவில் இந்த கேட்டு என்று அடித்து நொறுக்குவார் கவிஞர். ஏற்றுமதி ஆடை நிறுவனத்தில் வேலை செய்யும் பெண்ணா, நீ வெட்ட வெட்ட நான் கிழிந்து கொண்டிருக்கின்றேன். குயின் மேரிஸில் படிப்பவளா, என் செஸ் போர்டில் நீதான் குயின், என் ராஜாவுக்கு எப்பொழுது செக்கு ஒழிப்பாய்? சர்ச் பாக்கில் படிப்பவளா, சர்ச் பாக் சர்ச் ஆகிவிட்டது, உன் இதயத்தை திருடிவிட்டு நான் பாவ மன்னிப்பு கேட்பதால். அந்த காலத்தில் எங்கள் கல்லூரி மட்டுமல்ல, சென்னையில் இருக்கும் ஆண்கள் கல்லூரி அனைத்திலும் காதல் கடிதங்கள் தாஜ்மஹால் தாசனின் கவிதையோடு தான் தொடங்கும். ஒரு கவிதைக்கு ஐந்து ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபாய் வரை மாணவனின் வசதியை பொறுத்து கொடுப்பார்கள். காதல் கவிதைகளின் மூலம் கிடைக்கும் காசில் கல்லூரியில் கட்டணம், விடுதி கட்டணம் கட்டி முடித்து தினமும் எங்களை சினிமாவுக்கும் கூட்டி போவார் கவிஞர். ஒரு சில பெண பெண் வாடிக்கையாளர்களும் அவருக்கு உண்டு. உன் வீட்டில் என் கொலுசு ஒலிக்காதா என்று அவர்களது கண்ணுக்காகவே இவர் மீராவாக மாறி உருகுவார். பாலகாண்டம், சுந்தரகாண்டம் எல்லாம் தாண்டி காலம் வெவ்வேறு யுத்த காண்டத்தில் எங்களை நிறுத்திவிட்டது. ஒரு காதல் கவிதையும் எழுதாத நான் இன்று ஒரு நாளைக்கு ஏழு எட்டு காதல் பாடல்களை திரைப்படங்களில் எழுதி கொண்டிருக்கின்றேன். நீண்ட வருடங்களுக்கு பிறகு ஒரு கவியரங்கிற்காக மதுரை சென்றபோது தாஜ்மஹால் தாசனை சந்தித்தேன். மதுரைக்கு பக்கத்தில் ஒரு கல்லூரியில் பேராசிரியராக இருப்பதாக சொன்னார். அத்தனை பேரும் காதலுக்காக கரைந்தவர் எந்த காதலிலும் மாட்டாமல் அக்கா பெண்ணையே திருமணம் செய்து கொண்டு விட்டார். வீட்டுக்கு அழைத்துச் சென்று விருந்து கொடுத்தார். கிளம்புகையில் என் வாழ்க்கையில் ரெண்டு நல்ல விஷயம் நடந்திருக்கிறது என்றார். என்ன என்றேன். ஒன்று, யூஜிசி பரீட்சை எழுதி இந்த வேலை கிடைச்சி நிம்மதியாக இருக்கேன் என்றார். இன்னொன்று, காதல் கவிதைகள் எழுதுகிற கெட்ட பழக்கத்தை விட்டுவிட்டேன் என்றார்.